தயவுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே 43ஆம் வசனத்தை வாசிப்போமா?
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீர் என்னோடு கூட பரதீசிலே இருப்பாய்.
பரதீசில் இருப்பாய்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மத்த ஜனங்கள் நினைக்கிறோம் பரலோகத்தில் இருப்பாய் என்று மாத்திரம் சொல்லவில்லை. அதுக்கு அடுத்து என்ன சொல்லுது? என்னோடு கூட இருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ என்னோடு கூட இருப்பாய், நீ பரலோகத்தில் இருப்பாய், நீ என்னோடு கூட இருப்பாய் என்று சொல்லி அந்த கள்ளனுக்கு ஆண்டவர் ஒரு அன்பை காட்டினார், இரக்கத்தை காட்டினார், தயவை காட்டினார். அவர் மரித்தார், இயேசுவோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. இயேசு இருந்ததான இடம் எப்பேற்பட்டதான ஒரு இடம் என்று சொன்னார். அதான் பரலோகம். அந்த பரலோகம் வேதனை இல்லை, துக்கம் இல்லை, அது சந்தோஷமான ஒரு இடமா இருக்கிறது. ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை ஒரு துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை, பாவம் நிறைந்ததுமான ஒரு வாழ்க்கை, கண்ணீர் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை, போராட்டமான நிறைந்ததான ஒரு வாழ்க்கை. சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிறதான வேளையிலே, வேதனை நேரங்களிலே இயேசுதான் உண்மையில தெய்வம் என்று சொல்லி பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டா, பரிசுத்தத்தை காத்துக் கொண்டா, தன்னுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்தா, அவனுக்கு பரலோகம் இடம் கிடைத்தது. அவன் இயேசுவோடு கூட இருந்தான். இயேசுவோடு கூட இருக்கிறார்கள். கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, மிகுந்த ஒரு சந்தோஷமான ஒரு இடத்துக்குள்ளாக அவன் போய்விட்டான். தேவனுடைய பிள்ளையே, ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். நடந்ததான ஒரு சம்பவம் இது, கட்டுக்கதையோ அல்ல, ஒரு நடந்ததான ஒரு சம்பவத்தை நான் சொல்லி நான் முடிக்க போகிறேன். ஆப்பிரிக்கா தேசத்துல ஒரு ஊழியக்காரர் இருந்தாராம். ஒரு ஊழியக்காரர் இருந்து, ஆப்பிரிக்கா தேச ஜனங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், அந்த நாட்களிலே மனிதர்களை சாகடித்து சாப்பிடுகிறதான ஒரு கொடூரமான ஜனங்களாக இருந்தார்கள். அது அவர்கள் மத்தியிலே தானே ஒரு ஊழியக்காரர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாளிலே என்ன செய்தார் சொன்னா, அந்த ஊர் தலைவர் என்ன செய்தார், அந்த ஊழியக்காரரை பிடித்து கத்தியால் குத்தி அவனை சாகடித்தார். சாகடித்து விட்டார். அவர் மரித்து போய்விட்டார். அந்த ஊழியக்காரர் அவருக்கு இருந்ததான ஒரே ஒரு மகன், ஒரே ஒரு மகன், அப்பா இறந்து விட்டாரே, என் தகப்பன் இறந்து விட்டாரே என்று சொல்லி அநேக நாள் துக்கம் கொண்டாடி கொண்டிருந்தான். அவனால ஆறுதல் பெற முடியவில்லை. ஒரு நாள் என்ன செய்தான், தூரமா போய் அவன் அழுது கொண்டிருந்தான். அழுது கொண்டிருக்கிறான். அவன் தகப்பனுடைய துணியெல்லாம் வைத்துக் கொண்டிருந்தான். வைத்துக் கொண்டிருக்கிறான். அழுறான், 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 அழுது கொண்டே இருக்கிறான். கடைசியாக ஒரு ஞாபகம் வந்தது. யார் எடுச்சனா, அந்த தன்னுடைய தகப்பனுடைய ஆடை எல்லாவற்றுமாக அவர் காலில வைத்து விட்டு அவனை எவ்வளவு நேரம் அழணுமோ, எவ்வளவு முத்தம் கொடுக்கணுமோ அவ்வளவு முத்தம் கொடுத்து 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 அழுது கொண்டே இருந்தான். அவனுக்கு சமாதானம் கிடைக்கிற வரலுமாக, பாரம் நீங்கிற வரலுமாக அவன் அழுது கொண்டே இருந்தான்.
அழுது கொண்டேதான். கடைசியாக அந்த மூட்டையை துணியை எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்தான்னு சொன்னா, அந்த தேசத்தினுடைய தலைவர்கிட்ட கொடுத்தாங்க. நீ எங்க அப்பா போல இருக்கிற, எங்க அப்பா போல இருக்கிற, ஆனபடினால இந்த ட்ரெஸ் நீ போட்டுக்கினா நான் உங்க எங்க அப்பா போல நான் பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். சொல்லுகிறார். நீயோ வார்த்தையினாலே என்னை கொன்று விட்டாயே, நானோ உன்னுடைய தகப்பனை என்ன செய்தேன், ஈட்டியால கொன்று விட்டேன். நீயோ உன்னுடைய வார்த்தையினாலே என்று கொன்று விட்டாயே என்று சொல்லி முதல் வார்த்தை சொல்கிறது. மன்னியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீ இயேசு, அவர் இயேசு எப்படி என்ன மன்னித்தாரோ அதே போல நான் உன்னை மன்னிக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி கேட்டார்களோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே இந்த ராஜ்யத்துக்குள் கொண்டு வரும் ஆண்டவரே. அவர்கள் பரிசுத்த கொள்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த தருணத்தை கொடுத்த அவர்கள் பெற்றோருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வேளையிலே டீக்கன் கர்த்தருடைய செய்தி கொடுக்க ஆயத்தமாக இருக்கக்கூடிய பாஸ்டர் ஆரோன் அவர்களை அறிமுகப்படுத்துவார். ஒரு பாடலை, சிலுவையின் பாடலை நாம் எல்லாம் சேர்ந்து பாடுவோம்.
தனியா தானே அவர் விசாரிக்கப்பட்டார். அந்த ரெண்டு பேரோடு ஆண்டவர் விசாரிக்கப்படவில்லை அல்லவா? He was only alone. தனியாகத்தான் விசாரிக்கப்பட்டார், தனியாகத்தான் சங்கிலிடப்பட்டார், தனியாகத்தான் கைதியாக்கப்பட்டார், தனியாகத்தான் அவர் அன்னா காய்பாவுடைய அரண்மனைக்கு சென்றார், தனியாகத்தான் பிலாத்தின் அரண்மனை, தனியாகத்தான் ஏரோதின் அரண்மனை, எல்லாம் விசாரிப்பும் இல்லீகல்.
Sorry
இந்த நேரத்துல போய் என்ன அவசரம்? ஆண்டவர் 3 நாள் 4 நாள் வச்சு இந்த பஸ்காலாம் முடிச்ச பிறகு எல்லாம் எல்லாம் முடிச்ச பிறகு ஆண்டவர் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கலாம்.
ஜி, கொஞ்சம் தள்ளினீங்கன்னா நல்லா இருக்கும். ஆண்டி, கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், போகணும்.
அந்தரமான கொடூரமான காரியத்தை ஆண்டவர் செய்யவில்லை, செய்ய துணியவில்லை சொன்னார்கள். யாரால் தூண்டப்பட்டார்களோ? வேதம் நமக்கு சொல்லுகிறது, இந்த பரிசேயர் சதுசேயர் எல்லாம் தூண்டினார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன ஆனார்? நன்றாக குருத்தோலை பிடித்துக் கொண்டு ஓசன்னா, உன்னத உன்னதிலிருந்து உன்னத வருகிறவர், உன்னதமானுடைய நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர் சொன்னார்கள். அவர்கள் எங்கே?
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.